விமான நிலையங்களுக்கு உச்சக்கட்ட அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். எல்லையோர மாநிலங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் நாடு முழுவதும் விமான நிலையங்களுக்கு உச்சக்கட்ட அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். விமான நிலையங்களுக்கு உச்சக்கட்ட அவசர நிலையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லையோர மாநிலங்களில் தற்போது பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் நாடு முழுவதும் விமான நிலையங்களுக்கு உச்சக்கட்ட அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். எல்லையோர மாநிலங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் நாடு முழுவதும் விமான நிலையங்களுக்கு உச்சக்கட்ட அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது எல்லையோர மாநிலங்களில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்தியாவும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் விமான நிலையங்களுக்கு உச்சக்கட்ட அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஜம்மு காஷ்மீர், லடாக், பஞ்சாப், ராஜஸ்தான் உள்ளிட்ட இந்திய பாகிஸ்தான் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய நான்கு மாநிலங்கள் மீது பாகிஸ்தான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தி வரக்கூடிய நிலையில எல்லையில ரொம்பவே பதற்றமான சூழல் இருக்கிறதை நம்மளால உணர்ந்து கொள்ள முடிகிறது. எதிர் தாக்குதல்களை இந்திய பாதுகாப்புத்துறை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில பாகிஸ்தானுடைய லாகூர், சியால்கோட், இஸ்லாமாபாத் உள்ளிட்ட பல பகுதிகளை குறியாக வைத்து இந்திய பாதுகாப்புத்துறை எதிர் தாக்குதல்களை நடத்தி வராங்க. இந்த நிலையில்தான் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விமான நிலையங்களுக்கும் உச்சக்கட்ட உசார் நிலையை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக விமான நிலையங்களுக்குள் எந்த ஒரு பயணிகளை தவிர பிற யாரையும் அனுமதிக்க கூடாது என்ற ஒரு உத்தரவு என்பதை அனைத்து விமான நிலைய கட்டுப்பாட்டாளருக்கும் மத்திய விமான போக்குவரத்துறை அமைச்சகமானது பிறப்பித்திருக்கிறது. அதே நேரத்துல விமான நிலையங்கள்ல உச்சக்கட்ட பாதுகாப்பு தொடரப்பட வேண்டும் என்றும் விமான நிலையத்திற்குள் உள்ளே நுழையக்கூடிய அனைத்து பயணிகளும் உச்சக்கட்ட பாதுகாப்பிற்கு சோதனைக்கு பிறகே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற பல விஷயங்களை விமான நிலைய கட்டுப்பாட்டாளர்களுக்கு மத்திய விமான போக்குவரத்துறை அமைச்சகமானது உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தரப்பிலிருந்து ஒரு அவசர ஆலோசனை என்பது நடைபெற்று வருவதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. மிக முக்கியமாக கிழக்கு பிராந்தியங்களை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லை பகுதிகளை பகுதிகளில் விமானங்கள் ஏற்கனவே பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில நிலைமை என்பது எல்லை மாநிலங்கள்ல மோசமடைந்திருக்கக்கூடிய நிலையில விமானங்களை மேற்கொண்டு இயக்குவது அல்லது வேறு பாதைகள்ல திருப்பி விடுவது உள்ளிட்டவை குறித்தெல்லாம் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் அவசர ஆலோசனையை மேற்கொண்டு வருவதாக வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்துல தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல விமான நிலையங்கள் அனைத்திற்குமே உச்சக்கட்ட அந்த அவசர நிலை என்பது பிரகடனப்படுத்தியிருப்பதாக தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது.
யோகேஸ்வரன், நீங்க இணைப்பில் இருங்கள்.